ஏய், சம்மாரிக்கிறதெல்லாம் பெரியதில்லை, கொடுக்கிறவன் தான் பெரியவன்.
ஆ ஆ ஆ
சம்மாரிச்சு வீட்டுல வச்சு ஒன்னும் பிரயோஜனம் இல்லை.
ஆ
அப்படி யாருடைய பொருள்?
ஆ யாருது?
என் தம்பியான துரியோதன் இருக்கிறானே,
துரியோதனன்.
அசனாபுரி வேந்தன்,
வேந்த பேரரச துரியோதனன்.
பெரும் பணக்காரன்.
ஆ
அசினாபுரத்திலே இரண்டு களஞ்சியம் உண்டு.
உண்டு.
ராமா என்ற களஞ்சியமும் லட்சமா என்ற களஞ்சியமும் ரெண்டு ரெண்டு களஞ்சியத்திலையும் சொர்ணதானம் இருக்கும்.
ஆ ரெண்டு. ஆ ஆ இருக்கும்.
கெம்பு, வைடூரியம், கோமேதகம், புஷ்பரகம், பச்சை, நீல, வயலம் என்று சொல்லும்படியான பொன்பொருள் தங்க நகைகள்
ஆ இருக்கும்.
காலை இருந்து மாலை வரை வாரி கொடுக்க வேண்டிய கட்டாயம்.
ஆ உனக்கு
தம்பி துரியோதன பார்த்தார்.
ஆ ஆ
அண்ணா, தருமன் என்று பெயர் வைத்திருக்கிறார்.
பேர் வைத்திருக்கிறார்.
இதுவரை யாருக்கு என்ன தர்மம் கொடுத்திருக்கிறான்?
ஒரே தர்மம் கிடையாது.
ராமா லட்சமா என்ற களஞ்சியத்திலே பொன்பொருள் இருக்கிறது.
ஆ
காலை இருந்து மாலை வரை வாரி வாரி தர்மம் கொடு.
வாரி கொடு.
தம்பி துரியோதன உத்தரவு.
ஆ
காலை இருந்து ஒரு பகல் தர்ம வாரி கொடுக்கும்.
ஆ கொடுக்கணும் கொடுக்கணும்.
தம்பி துரியோதன பார்ப்பார்.
ஆ
அண்ணா எவ்வளவு பொன்பொருள் வாரி கொடுத்திருக்கிறார்.
ஆ பார்ப்பார்.
கை வைத்து பார்க்குவார். கையை வைத்து எடுத்தா கையோடு வளர்ந்துடும்.
அது அப்படியே வளர்ந்து வரும், குறைஞ்சு போயிடும்,
நான் வாரி கொடுத்தா குறைஞ்சு போயிடும். துரியோதன கை வைத்தா வளர்ந்து விடும்.
வளர்ந்து விடும்.
இது துரியோதனுடைய பொருள் இல்ல.
ஆனா உழுது இல்லை. எனக்கு அப்பயே ஒரு டவுட் தான், நீ ஊரா வந்து வாரி கொடுக்குறது எனக்கு எப்பயே தெரிஞ்சு போச்சு. ஆனா சொந்தமா உன் மேல இருக்கிற காசு கழிச்சு போல ஒரு ஐம்பது ரூபாய் கொடுப்பாங்களா இவங்க? அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எது இப்ப சொன்ன சொல்லுங்க, இல்ல சொன்ன சொல்லுக்கா கொடுக்குறேன். இரு மகாராஜா, இல்ல இன்னைக்கு போராட்டம் வாங்கி சம்பளத்தெல்லாம் வாங்குற டைம் எனக்கு.
உன் ஆசை.
ஏன்னா உங்க மேல எனக்கு டவுட் வர வர குறைஞ்சு போச்சு.
அப்படி அது மட்டுமில்லை, நாடு எது கட்டியா?
ஆ ஆ
என்னுடைய நாடு எது கட்டியா?
நாடு அங்கு நாடு.
அங்கு நாடு. ஆமா,
ஆ
அங்கு நாடு எனது.
அதான் அங்கு நாடுன்னா எனக்கு தெரியும்.
இப்படி
அங்கு நாடுனா சுடுகாடு.
சுடுகாடு இப்ப இல்ல.
ஆ
அன்று நாளையிலே சிவபெருமான் மன்மதனை எரித்த இடம்.
எரித்த இடம்.
அன்னைக்கு அவர் எரிச்சாரு, அது சுடுகாடு அன்னைக்கு.
ஆ ஆ
ஆனா அது இப்ப இல்லை.
இப்ப பேரு அங்கு நாடு.
அங்கு நாடு, அங்கு நாடு சொல்லியிருக்கிறேனே, இந்த நாடு எப்படி வந்ததுன்னு கேட்கிறாரு.
ஆ ஆ எப்படி?
தாய்
ஆ
கௌரவர்கள் எத்தனை பேரு?
நூறு.
துரியோதனாதிகள்.
அவங்க நூறு பேருங்க.
பாண்டவர்கள் எத்தனை பேரு?
அஞ்சு பேரு.
நூத்தி அஞ்சு பேர்.
ஆ
இப்படி கௌரவர்கள் நூறு பேர், பாண்டவர் ஐவராஜாக்கள்.
சரி விடுங்க, நம்ம கேட்கறத விட கம்மி தான். ஆ இந்த நூத்தி அஞ்சு பேரும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க?
வில் அரங்கேற்றம்.
வில்லாரங்காட்டுறோம்
அப்படி வில் அரங்கேற்றம் நடக்கிற இடம்.
இடம்.
ராஜாதிராஜர்கள், சேனா சைனங்கள், குரு பெரியோர்கள்
ஆ ஆ ஆ
அமர்ந்திருக்கிற சபை.
சபை.
இங்க பாஸ் பை டெஸ்ட் கண்டுபிடிக்கிற இடம்.
ஆ ஆ யாரு வில்லில் தேர்ச்சி பெற்றவங்க? ஆ
அந்த சபையில் கௌரவர் நூறு பேர் ஒரு புறம் அமர்ந்திருக்கிறார்கள்,
ஆ ஒரு பேரும் அமர்ந்திருக்கிறார்கள்.
பாண்டவர்கள் ஒரு புறம் அமர்ந்திருக்கிறார்கள்,
அவங்க அஞ்சு பேர் ஒரு புறம்,
குரு பெரியோர்கள் ஒரு புறம் அமர்ந்திருக்கிறார்கள்.
அவர்கள் ஒரு புறம்,
அந்த ராஜ சபையிலே நானும் அமர்ந்திருக்கிறேன்.
நீ அமர்ந்திருக்கிற. ஆ
அப்படி அமர்ந்திருக்கிற போது
ஆ
வில்லரங்கேற்றத்திலே எழுந்து யார் யாரு எவ்வளவு வித்தை கத்திருக்கிற
அப்படின்னு கேட்கறது யாரு?
சபையிலே கிருபாச்சாரியார் கேட்டார்.
கேட்கிறார். ஆ
இப்படி அடிச்சா இப்படி தடுக்கணும், இப்படி ஓங்கினால் இப்படி தடுக்கணும்.
ஆ தடுக்கணும் என்று.
அது டெஸ்ட் எடுக்கிற இடம்.
ஆ
சண்டை இல்லை, அடிச்சா தடுக்கிறது.
ஆ ஆ
யார் யாரு தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்கன்னு வித்தை கத்திருக்கிறது காட்டக்கூடிய இடம்.
ஆ இடம்.
அந்த இடத்தில் கௌரவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்
ஆ பேர்
எழுந்து வித்தையை காட்டினார்கள்.
காட்டினார்கள்.
ஒன்னும் பாராட்டக்கூடிய வித்தை இல்லை.
இல்லை.
அடுத்தபடியாக தம்பியான துரியோதனன் பீமன் எழுந்தார்கள்.
ஆ இழந்தார்கள்.
இருதரமும் கை தட்டி ஆரவாரம் செய்கிறது, பீம வாழ்க துரியோதன வாழ்க என்று.
செய்கிறது என்று கரகோசை எழுப்புகிறார்கள்.
ஆமா.
ஆ
அப்படி அடுத்தபடியாக அர்ஜுன எழுந்தான்.
ஆ ஆ
அவன் வில்ல அரங்கேற்றத்திலே
ஆ
ஒரு கணையை வில்ல வளைத்து விடுத்தான்.
ஆ பத்தானது.
ஒன்று பத்தானது, பத்து நூறானது, நூறு ஆயிரமானது, ஆயிரம் லட்சமானது, லட்சம் கோடியானது, கோடி கணக்கோடியானது.
ஆ ஆ ஆ கோடியானது. ஆ
விண்ணா வருகிறது, மண்ணா வருகிறது, காத்தா வருகிறது, கடலா வருகிறது, அனலா வருகிறது, புனலா வருகிறது, இடியா வருகிறது, மின்னலா வருகிறது, மேகமா வருகிறது, மழையா வருகிறது.
ஆ ஆ
அர்ஜுன வாழ்க, அர்ஜுன வாழ்க.
வாழ்க அனை வாழ்க என்று அனைத்து பேர்கள் கரகோசை எழுப்புகிறார்கள்.
இது இதுக்கு முன்ன ரெண்டு கட்சியா இருந்தது.
கைத்தட்டி என சிரிக்கிறார்கள். ஆ ஆ
எப்படி? துரியோதனுக்கு ஒரு கட்சி, பீமனுக்கு ஒரு கட்சி.
ஆ கச்சை
பீம வாழ்கன்றது ஒரு பாதி, துரியோதன வாழ்கன்றது ஒரு பாதி.
ஒரு பாதி. இது சரி சமமா இருக்குது.
இப்போ எல்லாம் ஒன்னா சேர்ந்து.
ஆ எல்லாம் ஒன்னா சேர்ந்து அர்ஜுன வாழ்க என்று சொல்லுகிறார்கள்.
ஆமா.
டேய் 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 உன்னிதாடா ஏடா
எதுக்கு
மச்சான் காளி மாத்திரவா அது வாத்து.
சிவேஜியம் பெருந்தக வளராக விளங்க வரக்கூடிய கண்ணு கண்ணு பேரன் சத்தியையா அவர்கள் விழாவுக்கு வருகை பண்ணிருக்கிறார் இல்லையா?
ஆமா. ஏய். ஆமா.
கண்ணு பேரன் சக்தி குடும்பத்தை சேர்ந்த விழாவுக்கு வருகை பண்ணிருக்கிறார்.
ஏய்.
வழிபட தெய்வமாக விளங்க வரக்கூடிய மாந்தார குஞ்சு மரபகள் திரௌபதம் துணைக்கொண்டு
ஆமா.
ஆ ஆ சுபேஜயம்.
நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் பல்லாடை காலவாறு அதை மாத்திக்கிறோம். சிவேஜியம் பாரத பிரதம முன்னாடு கோட்டூர் கோட்டூர் மாநகரத்தைச் சேர்ந்து ரங்கன் அவர்களும்
ஆ ஆ ஆ ஆ
அதாவது பேத்தியாக விளங்கக்கூடிய யாழை அவர்கள் விழாவுக்கு வருகை கொடுத்திருக்கிறார்.
ஆ கொடுத்திருக்கிறார்.
வழிபட தெய்வமாக விளங்க வரக்கூடிய காலபகிரவர் சாமியுடைய காலபகிரவர் சாமியோ ரங்கன் பேத்தியாக விளங்கக்கூடிய யாழை உள்ளத்தில் குடியாகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சுபேஜயம்.
நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் பல்லாண்டு காலமாக வார்த்தைக்கிறோம். பேரைகள் அம்மா தாய்மார்களே, இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய நாடகம் அதாவது பதினேழாம் போர் இல்லையா, கர்ணமோட்சம் என்று சொல்ல நாடகத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதே மேடையில் நாளை இரவு இந்த அலங்கார மேடையில் நடக்க இருக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
என்ன நாடகம்? ஆ ஆ
மகாபாரதம் கிடையாது இல்லையா, கந்த புராணம் கிடையாது, சிவபுராணம் கிடையாது.
ஆ
அதாவது சிவபுராணம் கலந்து அதாவது பக்திய பரவசமான நாடகம், பெண்கள் எல்லாம் விரும்பி பார்க்கக்கூடிய நாடகமாகப்பட்டது.
ஆ ஆ என்ன நாடகம்?
அதாவது கன்னியம்மன் பிறப்பு.
ஆ கன்னியம்மா பிறப்பு.
ஆமா, பக்தியும் பரவசமான நாடகமாக விளங்க வரக்கூடிய அதாவது இந்த பாஞ்சாலி அம்மையார் கோயிலுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய அனைத்து கங்கணதாரிகளும் மற்றும் கவண்டர்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து நாளை இரவு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கன்னியம்மா பிறப்பு,
கன்னியம்மா பிறப்பு என்ற சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்த போகிறோம். அதை போல அலைக்கடல் திறந்த வந்து எங்களுக்கு பேராதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, சபா வணக்கம்.
சிறிதோர போறது அக்குமாரம்.
சிவேஜியம் ஸ்ரீதரன் அவர்கள் விழாவுக்கு வருகை கொடுத்திருக்கிறார். நம்மளை போல் சிறந்த நாடக நடிகராக விளங்க வரக்கூடிய பல மேடையில ஏறி பேர புகழ் நடித்து இரவு சேர்க்கக்கூடிய அதே அக்குமாரன் மீதற்கு அக்குமார ஐயா அவர்கள் ஆத்மா சாத்திர வேண்டும். ஸ்ரீதரன் அவர்கள் எங்கச்சரா பல்லாடகரவால் அரைவாத்திக்கிறோம்.
சுவேதியம்.
சிவேஜியம் சிவன் அவர்கள் விழாவுக்கு வருகை கொடுத்திருக்கிறார். மகளாக விளங்க வரக்கூடிய நதியா மீன்களுக்கு நதியா அவர்களோ அதே சிவனுள்ளத்தில் குடியாகிறது.
இருந்து
நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் பல்லாண்டு காலமாக அரைவாத்திக்கிறோம்.
சுவேதியம்.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஆத்துக்கொட்டாயை சேர்ந்த பழனியம்மாள் அவர்கள், மோனிகா அவர்கள் விழாவுக்கு வருகை தந்து பணம் கொடுத்திருக்கிறார்.
அவர்களும்
இறந்து இரவு நடிகையை சேர்ந்த மரியாதைக்குரிய சின்னசாமி அன்னார் பேரிலே பணம் அளித்திருக்கிறார். சின்னசாமி அன்னார் அவர்கள், பழனியம்மாள் மோனிகா அவர்கள் கால்கை நோகாமல் சென்றிட சிறப்பாக பெருமையோடு பல்லாண்டு கால வாழ் ஆண்டவனை வேண்டுகிறோம்.
சுவேதியம்.
சுபஜெயம். மரியாதைக்குரிய அண்ணாவாக வாய்த்த பல மேடையிலே பேரோடு புகழோடு நடித்து ஓய்வு எடுத்திருக்கக்கூடிய மாரிமுத்தன்னார் அவர்களுக்கு அன்பு காணிக்கை. சாலோக பதிவடைந்த தாய் தந்தையாக வாய்த்த வேடியப்ப கவுண்டர் ராஜம்மாள் பேரில் உடன்.